மேடை மீதும் அரங்கத்திலும் அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இங்கே இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஜவஹரை பற்றி நன்றாகவே தெரியும், மிக மிக நன்றாகவே தெரியும். தோழமை குடும்பத்தினுடைய உண்மையான ஒரு தந்தையாக, வழிகாட்டியாக வாழ்ந்து ஒரு மனித வாழ்க்கை எப்படி சமூக பயனுள்ள வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்பதற்கு சரியான உதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர். எனக்கு, எங்கள் குடும்பத்திற்கு ஜவஹரை மிக நீண்ட நாட்களாக தெரியும். 70களினுடைய இறுதியில் ஈழப் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற காலத்தில் அந்த போராட்ட தலைவர்களுள் ஒருவர் அடையாறில் இருக்கின்ற காந்தி நகரில் நாங்கள் வசித்து கொண்டிருந்தோம். அந்த காந்தி நகர் வீட்டில் அந்த ஈழப் போராளி எங்களோடு தங்கியிருந்தார். அப்பொழுது அவர்களை சந்திக்க நிறைய பேர் வருவார்கள். அப்படி வருபவர்களில் ஒருவராக ஆரம்பத்தில் ஜவஹர், அவருடைய தோழர்கள் சித்தார்த்தன், வேட்டைக்கண்ணன், சுப்பு, ரமணி என்ற ஒரு பெரிய குழாமே அங்கே கூடும். கூடி பெரியாரியத்திலிருந்து மார்க்சியம் வரை அக்கு வேறு ஆணிவேராக அலசி கொண்டிருப்பார்கள். அந்த வீடு, நாங்கள் இருந்த அந்த காந்தி நகர் வீடு ரொம்ப சின்ன வீடு. ஒரே ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், முன்னால் ஒரு சின்ன வராண்டா மாதிரி. அவர்கள் போடுகின்ற அந்த வைக்கின்ற அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் அந்த வீட்டிலிருந்து அப்படி ஒலியை எழுப்பி கொண்டிருக்கும். நான் சொல்லுவேன், என்னத்துக்கு இப்படி வந்துட்டு மார்க்ஸையும் பெரியாரையும் எதிரெதிராக நிறுத்தி சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க? ரெண்டு பேரும் ஒரு நோக்கத்திற்கு தானே பாடுபட்டார்கள். மனிதர்கள் அனைவரும் சமம், எதன் அடிப்படையிலையும் அது வந்து பிரிவினைகள் ஏற்றத்தாழ்வுகள் கூடாது. ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்கக்கூடாதா? மார்க்ஸையும் பெரியாரையும் இணைத்து ஒரு சமுதாயத்தை நம்மால் உருவாக்க முடியாதா என்று நான் சொல்லுவேன். அன்று நான் சொன்னதை நினைவு கூர்ந்து சமீபத்தில் ஒரு நாள் அவர் போட்டிருந்தார். அவருக்கு அவ்வளோ அபாரமான ஒரு நினைவாற்றல். நாம் சொல்லியிருப்போம், நாம் மறந்திருப்போம். ஆனால் எந்த சூழலில் எந்த காலகட்டத்தில் நாம் அதை சொன்னோம் என்பதை அப்படியே அந்த இந்த ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ அப்படி எடுத்து அப்படி சொல்வார். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நினைவாற்றல் கொண்டவர் ஜவஹர். ஒரு பத்திரிகையாளருக்கு அது தேவை என்றாலும் கூட இதோடைய நினைவாற்றலை என்னால் மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நினைவாற்றல் கொண்டவர். அந்த வீட்டில்தான் எங்களுடைய அறிமுகமானது. அப்படி அறிமுகமாகி நாங்கள் நான் காலேஜ் கிளம்பி போயிடுவேன், ராஜேந்திரன் விடுதலை ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிடுவார். சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 டீ டம்ளர், ஒரு 20-30 சிகரெட் டப்ஸு, ஸ்டப்ஸு எல்லாம் அங்கே கிடக்கும். அப்போ எனக்கு தெரியும், சரி சரி இங்கே ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் நடந்திருக்குது, எல்லாம் வந்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் ஒரு நாள் சித்தார்த்தன் என்கிட்ட கேட்டார், என்னக்கா 3500 பேர் உங்கள் காலேஜில் படிக்கிறாங்க, ஜவஹருக்கு ஏதோ ஒரு பொண்ணு உங்கள் காலேஜில் கிடைக்காது அப்படின்னு கேட்டார். ஏண்டா 3500 பேர் நான் ஸ்டூடெண்ட்டாக தான்டா பார்த்துட்ருக்கிறேன், நான் ஒன்றும் பொண்ணாக பார்க்கல. இல்லைக்கா ஒரு பொண்ணை பாருங்க அப்படின்னு. அப்போது ஜவஹருக்கு சரி பொண்ணை பார்க்குறேன், என்ன வேலை ஏது எல்லாம் கேட்பாங்களா, அப்படிலாம் கேட்காம உங்களை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு ஆளை பாருங்க அப்படின்னு. ஏனென்றால் நான் திருமணம் செய்து கொண்ட ராஜேந்திரனுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார் விடுதலை ஆஃபீஸில். ஆனால் உங்களுக்கு தெரியும், மற்றதெல்லாம் உங்களுக்கு யூகத்துக்கே விட்டுடுறேன். நல்ல அப்போது பூர்ணம் எங்களோட குயின் மேரிஸ் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பொருளாதாரத்துறையில் உதவி பேராசிரியராக. அவர்கள் ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்டு சாந்தின்னு ஒருத்தர் இருக்காங்க, என்ன அவங்க சொன்னாங்க, சரஸ் ஒரு பொண்ணு பாருங்க, ஒரு மாப்பிள்ளை பாருங்களேன் நம்ம பூரணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. எனக்கு ஆரம்பத்தில் ஒரு தயக்கம்தான். ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவர் ஜவஹரை ஆக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு சொன்னேன். நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், மற்றதெல்லாம் உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பூரணத்தை வீட்டுக்கு வரவழைச்சி ஜவஹரையும் வரவழைச்சி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். அது மட்டும்தான் என்னுடைய வேலையாக இருந்தது. மற்றதெல்லாம் ஃபர்தர் டெவலப்மெண்ட்லாம் அவங்களே ஏற்பாடு பண்ணி அது அது வேறு எனக்கு வேலையெல்லாம் போயிடுச்சு. அப்படி ஜவஹரை பற்றி பேசும் பொழுது நான் எப்பயுமே கிண்டலாக சொல்லுவேன், கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் நான் உங்களை வெள்ளை வேட்டியில் பார்க்குறேன், அதுக்கு முந்தி இந்த வெள்ளை வேட்டி தண்ணியில் நினச்சி நினச்சி காவியாக போகும்ல, அந்த காவி கலரில் ஒரு வேட்டி, நான் நாட்டுனா நாட்டு RSS காவி வெள்ளை வேட்டி நினச்சி நினச்சி அந்த மாதிரி ஒரு வேட்டி ஷர்ட்டில் அப்படி. இப்போ தான் இப்போ பூர்ண மரவில் நீங்கள் கொஞ்சம் ஒரு வெள்ளை வேட்டி கட்டுறீங்க. ஏன்னா அவர் என்னை எப்பயும் சொல்லுவார், இந்த மாப்பாவியால் தான் நான் வந்துட்டு இந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்க. என்னை எப்பயுமே அவர் மாப்பாவின்னு தான் ரெஃபர் பண்ணுவார். ஏன்னா அந்த கல்யாணத்தினால கல்யாணம் நான் சொன்னேன், இதை சொல்ல வேண்டியது பூரணம், பூரணம் என்ன வந்துட்டு பூரணம் தான் இதை சொல்லணும், நீங்கள் என்ன வந்து மாப்பாவின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நான் சொல்வேன். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உண்மையான மனிதராக வாழ்ந்தவர் அவர். அவருடைய தொழிற்சங்க கான்ட்ரிபியூஷன்லாம் இங்கே காமிச்சாங்க, ஆவணப்படத்தில் காமிச்சாங்க. அதை பற்றிலாம் உங்களுக்கே தெரியும். ஆனால் ஒரு உண்மையான மனிதராக, அதாவது மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிட்டு வாயில் ஒன்று பேசுகிறது, மனசில் என்ன இருக்குதோ அதையே தான் அவர் வாயிலேருந்து வரும். அதற்காக அது வந்துட்டு நம்முடைய செயல்களை வந்துட்டு கடுமையாக விமர்சித்தாலும் கூட நட்பு என்பது தொடரும். நல்ல நட்பு இருக்கும், நல்ல நட்பாக இருப்பார், எல்லா உதவிகளையும் செய்வார். ஆனால் அதற்காக வந்து நம்ம செய்கிற தவறுகளையோ ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்களையோ வந்துட்டு அவர் விமர்சனம் பண்ணாமல் இருக்கவே மாட்டார். அதெல்லாம் சரி சரஸ், பட் நீங்கள் செஞ்சது தப்பு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் செய்வதில் தயங்காத ஒரு மனிதர் ஜவஹர். நட்புக்காக எப்படி இதை பூசி மொழுகிட்டு போகலாம் அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. அடுத்து இன்னொரு மிக மிக சிறந்த குணம் வந்து அவர்கிட்ட இருந்தது, யார்கிட்ட என்ன திறமை இருந்தாலும் அந்த திறமையை வளர்த்தெடுத்து முழுமையாக்கி அவங்கள எந்த இடத்துக்கு போனால் அவங்க ஷைன் பண்ண முடியும் அப்படின்ற வழிகாட்டியாக இருந்தவர். பல பத்திரிகையாளர்களை, எழுத்தாளர்களை அவர் உருவாக்கியதை என்னால் சொல்ல முடியும். நானே சான்றாக இருக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு தடவை ஏதோ ஒரு கதையை படித்து இதே மாதிரி 1000 கதையை நான் எழுதுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். எழுதுங்க, நான் எழுதுனா எவன் போடுவான் அப்படின்னு நான் போட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எழுத வச்சார், போடவும் வச்சார். அந்த கதை தான் மல்லின்ற பெயரில் ஆனந்த விகடனில் வந்தது. அது ஒரு அப்படி. அதே மாதிரி நிறைய பேர் இங்கே கூட கூட்டத்தில் 1-2 பேர்லாம் உட்காந்துருக்குறாங்க. அவர்களெல்லாம் அவர்களால் உருவாக்கப்பட்டு சரியாக உருவாக்குறது எப்படி வேணால் உருவாக்கலாம். ஆனால் சமூக அக்கறையோடு சமூக பங்களிப்பை எப்படி தருவது, அது எப்படி கொண்டு செல்வது என்று ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவர்களை நடத்தி சென்று வளர வைத்தவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இழப்பு அப்படிங்கிறத வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியல. 70 வயசெல்லாம் வந்துட்டு இந்த விஞ்ஞான யுகத்தில் வந்துட்டு இப்போ எனக்கு கிட்டத்தட்ட 80 வயசு ஆக போகுது, சாகிற வயசு கிடையாது. ஆனால் அவர் தன்னுடைய ஹெல்த்தை பற்றி அவ்வளோ அக்கறை எடுத்துக்கிடலை. நான் டார்னு ஒத்துக்க மாட்டான், அவன் சண்டைக்கு வருவான், இல்லை இல்லை அவர் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம், அவ்வளோ அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை என்றது நான் சொல்வேன்.
அதை ஆமோதிக்கிறேன், ஆமோதிக்கிறேன்.
அவர் எது?
நீங்க சொன்னது அக்கறை எடுத்துக்கலைங்கிறத ஆமோதிக்கிறேன்.
ஆமாம், அவன் எதுப்பான்.
அவன் என்ன சொல்றது?
அவர் தன்னுடைய ஹெல்த்தை பற்றி ஆரோக்கியத்தை பற்றி அவ்வளோ அக்கறை எடுத்துக்காததுனால தான் இவ்வளோ விரைவாக நம்மை விட்டு அவர் பிரிந்தார் என்று நான் கருதுகிறேன். அவர் ஒரு சமயத்தில் சொல்வார், அது ஜவஹர் போன்ற ஆட்களுக்கு வந்து விரக்தி வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. நான் சொன்னார், சரஸ், 60 வயசுக்குள்ளே அது மேலே வாழக்கூடாது சரஸ், 60 வயசுக்குள்ளே தான் முடிச்சுக்கணும். அதுக்கு மேலே நம்முடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது வந்துட்டு சமூக பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சி போயிடுது. நம்ம இன்னொருத்தரை டிபெண்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. அப்படி இருக்கக்கூடாது. 60 வயசு தான் ஒருத்தர் வாழ வேண்டிய வயசு அப்படின்னு சொன்னார். அப்புறம் ஐயோ எனக்கெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப ஆசை இருக்கு, நான்லாம் 60 வயசில் சாக மாட்டேன் அப்படின்னு நான் சொல்வேன். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு ஜவஹரை போன்றவர்கள் ஏன் வந்தார்கள் அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஜவஹரை பற்றி பேசும்போது பூரணத்தை பற்றி என்னால் பேசாமல் இருக்க முடியாது. ஜவஹரோட நினைவஞ்சலின்னா கூட பூரணத்துக்கும் சேர்த்து தான் இது ஒரு நினைவஞ்சலி அப்படின்னு நான் கருதுறேன். பூரணம் போன்ற ஒரு பொறுமைசாலியை, த டிவோட்டட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படி ஒரு அவர் என்னதான் முற்போக்கு பேசினாலும் basically Jawahar is a male chauvinist. Basically அவர் வந்து மேல் சாவனிஸ்ட் இன் the sense மற்றவங்ககிட்ட, அதாவது டிப்பிக்கல் இந்தியன் ஹஸ்பண்டு, ஒய்ஃபுன்னா இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் தனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வீட்டு வேலையிலையோ மற்றதுலையோ ஒரு எழுமூக்கு முனை அளவு கூட ஒரு ஹெல்ப் பண்ணதை அவங்க சொல்லுவாங்க. சரஸ் காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 டம்ளர் கிடக்கும் சார். எனக்கு தெரியும், நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். காந்திபுரம் எங்கள் வீட்டில் 10-15 டம்ளர் இருக்கும் சார். கழுவாம கூட அப்படியே போட்டு வச்சுட்டு அவங்கவுங்க போய் அந்த வேலையை நான் செய்யணும் அப்படின்னு. அப்படியே ஜவஹர் தான் வந்துட்டு இவன் அன்னைக்கு ஏதோ சொன்னான், ஐ ஆம் த ஏதோ ஒரு சொன்னானேடா இவன், I am the master of the house, I have got my wife's permission to say so அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. I am the master of the house, I got my wife's permission to say so அப்படின்னு ஒரு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவன் ஒரு சொன்னான், ஒரு கப் வாங்கி கொடுத்தேன், எங்கள் அம்மா இல்லாதப்போ எங்கள் அப்பா தான் தலைவர் வீட்டுக்கு அப்படின்ட்டு ஒரு கப் வாங்கி கொடுத்தேன், அப்பா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலு சொன்னான். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை, அப்படி இல்லை. Every decision was taken by இவரு தான். இது இத்தனைக்கும் வந்துட்டு பூரணம் வந்துட்டு பொருளாதார ரீதியாக இண்டிபெண்ட் உமன், பொருளாதார ரீதியாக இண்டிபெண்ட் உமனாக இருந்தாலும் கூட அவர்களால் பெரும்பான்மையான முடிவுகளை வந்துட்டு ஜவஹர் தான் எடுத்திருக்காரு. ஜவஹர் தான் அந்த குடும்பத்தை நடத்திட்டு இருந்தார். அந்த இன்னும் சொல்லப்போனால் அவர் அந்த 70 வயசு வரைக்கும் வாழ்ந்தது கூட பூரணத்தால் தான். ஒருவேளை பூரணம் சாகாம இன்னும் ஒரு 5-6 வருஷம் இருந்திருந்தாங்கன்னா ஜவஹரும் இருந்திருப்பார், ஜவஹரும் இருந்திருப்பார். பூரணம் அப்படி ஒரு டிவோட்டட் ஒய்ஃபாக அவங்கள கவனிச்சுக்கிட்டாங்க. அந்த அந்த அதுக்கு எக்ஸாம்பிளே சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக அவங்க வாழ்ந்தாங்க. எனக்கு பர்சனலாக என்னென்னா, நாங்கள் ஜேர்னலிஸ்ட் காலனின்ற போகும்பொழுதே அந்த வீட்டுக்காக எங்களுக்கு அப்ளிகேஷன் போட்டவரே ஜவஹர் தான். எங்கள் வீட்டுக்காரர் எதையும் கண்டுக்கிட மாட்டார், அது இங்கே இருக்கிறது தெரியும்.
ஜவஹர் ஃப்ரெண்டில், ஜவஹர் ஃப்ரெண்டு தானே.
அப்படி ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்னே தெரியாது. அதாவது ஜேர்னலிஸ்ட்டுக்கு ஹவுஸ் அலாட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் இருக்கிறது ராஜேந்திரனுக்கு தெரியாது. ஜவஹர் தனக்காக ஒரு அப்ளிகேஷன் வாங்க போனார். சரி, ராஜேந்திரனுக்கும் சேர்த்து ஒன்று வாங்கிட்டு வந்தார். ராஜேந்திரன் சேர்த்து ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு அவரே தான் ஃபில்லப் பண்ணி, இன்ஃபேக்ட் அவரே கையெழுத்து போட்டார்னு நினைக்கிறேன். எனக்கு I am not very sure about it. போட்டு ராஜேந்திரன்
சரஸ்வதி ரூபா கொடுத்துருவோம்.
ராஜேந்திரன் உங்கள் பேரில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சொன்னது மட்டும் இல்லை, நம்மெல்லாம் ஒரே தெருவில் குடியிருக்கணும்னு சொல்லிட்டு அதே தெருவில், அதான் நீங்கள் ஜேர்னலிஸ்ட் காலனி வந்தவங்களுக்கு தெரியும், ஞானி வீட்டில் தொடங்கி எங்கள் வீடு வரைக்கும் ஜி ஃப்ளாட்டுன்னு சொல்லுவாங்க. இது அத்தனையிலையும் அத்தனை பேருமே வந்துட்டு செக்யூலர் பர்சன்ஸ், எந்த விதமான மத நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் இல்லாத நாங்கள்லாம் ஒரு 9 வீடு இல்லைடா 9 வீடு போனோம் அப்படி அப்படி பார்த்துக்கிட்டார் அவர். நம்மெல்லாம் ஒரே தெருவில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டு வந்துட்டு பின்னால் தான் வந்துட்டு ஓஹோ நம்ம பேர்லேயும் ஒரு அப்ளிகேஷன் போயிருக்கு அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் வீடு கட்டினாங்களா கட்டலாம் கூட தெரியாது. ஜவஹர் தான் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எங்களுக்கு சொல்லிட்டு இருப்பார், வந்துடுச்சு மேலே எழுமிச்சு எழுமிச்சு. அப்புறம் அவர் வந்தப்போ தான் நாங்கள் போனோம்னு வச்சுக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் ஜேர்னலிஸ்ட் காலனியில் இருந்த ஒரே நட்பு குடும்பம் எங்களுக்கு பூர்ண ஜவஹரோட குடும்பம்தான். அந்த குடும்பம் இல்லை அப்படிங்கும் பொழுது எங்களுக்கு அங்கே வாழ்கிறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டு, அதனால தான் நாங்கள் பேருக்குடிக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டோம். இன்னொரு மற்ற காரணங்களோட இதுவும் ஒரு காரணமாக அமைஞ்சது. நான் அவரோட முதல் நினைவு கூட்டத்தில், வீட்டில் நடந்த கூட்டத்தில் சொல்லும்போது சொன்னேன், எங்கள் அங்கே கார்னரில் ஒரு ஷாப் இருக்கும். அந்த ஷாப்புக்கு போகும்பொழுது இவங்க பூர்ண வீட்டை தாண்டி தான் போகணும். ஆனால் எனக்கு ஜவஹர் பூர்ணா ரெண்டு பேரும் போன பின்னால் அந்த வழியாக போகக்கூட எனக்கு பிடிக்கல. அந்த கடைக்கு போகணுன்னா கூட இப்படி சுற்றி வளைச்சி தான் போகனே தவிர அந்த நேரம், ஏன்னா எப்போ அதற்கு முன்னால் எப்போ போனாலும் ஒரு எட்டி பார்த்து என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்து ஒரு 5 நிமிஷம் உட்காந்து ஊர் ரொம்பெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் போகிற வழக்கம். பட் அவங்க ரெண்டு பேரும் இல்லை அப்படிங்கும்பொழுது ஏதோ எங்களுக்கு யாருமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுச்சு. அது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நண்பருக்கு, தோழருக்கு, சகோதரருக்கு இது மூன்றாவது நினைவஞ்சலி என்று சொல்லும் பொழுது அவருடைய அந்த நல்ல குணங்கள், எந்த மனுஷனும் வந்துட்டு அப்பழுக்கற்றவன், பர்ஃபெக்ட் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் அவர் போற்றி வளர்த்த இந்த நட்பு, பாசம், உதவும் தன்மை, எதை காட்டிலும் நட்பு பெரிது அப்படின்னு நினைக்கிற அந்த போக்கு அது வந்துட்டு இந்த சமுதாயத்தில் வளரணும். அதுவும் குறிப்பாக இன்று நம்முடைய 56 inches கொண்ட மனிதர் வாழ்ந்து என்ன ஆக போதோ பயமாக இருக்குது. அடுத்த 4ஆம் தேதி என்ன ரிசல்ட் வரப்போதோ பயமாக இருக்குது. மதத்தின் பெயராலும் மற்ற மற்ற சனாதனத்தின் பெயராலும் இந்த நாட்டை கூறு போட்டு கொண்டிருக்கின்ற இந்த பிளவுவாத சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கு 1000 ஜவஹர்கள் தேவை. ஆனால் நாம் இருந்த ஒரு ஜவஹரையும் இழந்து நிற்கிறோம் என்று பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஜவஹராக மாற வேண்டும். அப்படி மாறுவதற்கான ஒரு எண்ணத்தை, ஒரு விதையை இப்படிப்பட்ட கூட்டங்கள் மூலம் நாம் பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.